எல்லாருக்கும் வணக்கம். நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ஜென்ம நட்சத்திரம் ஜென்ம ராசி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். போன வீடியோவில் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கக்கூடிய வீடியோஸில் லக்னம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பேன். நிறைய பேர் வந்து எனக்கு லக்னம் சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இமெயில் பண்ணியிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு இமெயில் பண்ண எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி நான் எல்லாருக்கும் வந்து அவங்களோட லக்ன சார்ட்டை நான் வந்து அவங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து உங்களோட லக்னம் சரியாக வரலை அப்படிங்கிற பட்சத்தில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் எடுத்துகிட்டு உங்களோட டீட்டெயில்ஸை எனக்கு அனுப்பிச்சி வைங்க. நான் நிச்சயமாக வந்து உங்களோட லக்னம் என்ன அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோவில் ராசி எப்படி கண்டுபிடிக்கிறது, ஜென்ம ராசி அப்படின்னா என்னது, ராசி எப்படி கண்டுபிடிக்கிறது, ஜென்ம நட்சத்திரம்னா என்னது, நட்சத்திரத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். பின்னாடி இருக்கக்கூடிய இந்த சார்ட்டை வந்து ஒரு தடவை பாஸ் பண்ணுங்கள். அப்படியே வந்து நிறுத்திட்டு இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து படிங்க. அஸ்வினி, பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஹஸ்தம், சுவாதி, அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி, ரேவதி. இதை மட்டும் நான் ரெட் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். மற்றபடி கார்த்திகை, மிருகசீரிடம், புனர்பூசம், உத்திரம், சித்திரை, விசாகம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து பிளாக் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படி ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் கலர் கொடுத்துருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரம் இந்த ரெட் கலரில் கொடுத்துருக்கக்கூடியது எல்லாமே வந்து முழு நட்சத்திரங்கள். பிளாக் கலரில் கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து உடலற்ற நட்சத்திரம், காலற்ற நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரங்கள். இப்போது ஒரு குழந்தை வந்து இன்னைக்கு பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது அன்னையோட கேலண்டர் எடுத்து பாருங்கள். என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் போட்டிருக்கோம். இன்னைக்கு என்ன நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இந்த சார்ட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சார்ட்டில் அந்த நட்சத்திரம் எந்த இடத்துல அந்த நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சந்திரன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு நட்சத்திரங்களை தான் வந்து பயன்படுத்தும். சந்திரன் மட்டும் இல்லைங்க, எல்லா கிரகங்களும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு நட்சத்திரங்கள் மூலியமாக தான் வந்து பயணம் பண்ணும். இதை நான் போன வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இன்னைக்கு என்ன நட்சத்திரமோ இன்னைக்கு சந்திரன் அந்த நட்சத்திரத்துல தான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அர்த்தம். புரியலைங்களா? இன்னைக்கு பூர நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கோ ஒரு உதாரணத்துக்கு. இன்னைக்கு சந்திரன் சிம்மத்துல இருக்காருன்னு அர்த்தம். இன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு சந்திரன் கன்னியில பயணம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு வந்து நான் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சார்ட்டில் உங்களுக்கு வந்து ராசியை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். ஸோ இந்த 12 ராசிகள் உங்களுக்கு தெரியும். இப்போது இன்னைக்கு என்ன நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துல தான் அந்த சந்திரன் பயணம் பண்ணும்.
நீங்கள் பிறந்த அன்னைக்கு உங்களுடைய சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறாருன்னு பாருங்க. அந்த நட்சத்திரம் தான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரம் எந்த ராசி கட்டத்தில் விழுகிறதோ அதுதான் உங்களுடைய ஜென்ம ராசி. சரி, ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன்ஸ். நீங்கள் வந்து புனர்பூசம் வந்து மிதுனத்துலேயும் கொடுத்துருக்கீங்க, புனர்பூசம் வந்து கடகத்துலேயும் கொடுத்துருக்கீங்க. அப்போ வந்து நான் எனக்கு என்ன ராசி வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் பாதம் வச்சு நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணணும். ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் 13 டிகிரி 20 கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து 13 நிமிஷம் தான். சரிங்களா? 13 நிமிஷம் 20 செகண்ட். ஸோ புனர்பூச நட்சத்திரத்தில் மிதுனத்தில் இருந்தால் அது வந்து மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம் கடக ராசியில் இருந்தால் அது வந்து கடக ராசி. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் கிளாரிஃபிகேஷன் டெஃபினட்டாக நீங்கள் வந்து செஞ்சுக்கணும். உங்களுடைய நட்சத்திர பாதங்களை வச்சு பார்க்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு எந்த ராசியில் விழுதோ அதுதான் உங்களுடைய ஜென்ம ராசி, அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். சரி, இப்போது சந்திரன் எந்த ராசி கட்டத்தில் இருக்கிறதோ அதுதான் ஜென்ம ராசி, எந்த நட்சத்திரத்தில் பயணம் பண்றாரோ அதுதான் வந்து ஜென்ம நட்சத்திரம். சரிங்களா? ஸோ நீங்கள் பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம ராசி. ஸோ இப்போ உங்களுக்கு லக்னம் தெரியும், ஜென்ம ராசினா என்னன்னு தெரியும், ஜென்ம நட்சத்திரம்னா என்னன்னு தெரியும், இது ரெண்டும் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை தெரியும். நீங்கள் தெரிஞ்சது மட்டும் அல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் வந்து இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றியும் விளக்கமாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.